வாஸ்து என்பது ஒரு நிலத்தில் கட்டிடம் கட்டுவதற்குரிய முறைகளையும் அதன் தத்துவங்களையும் விளக்கும் வேதம் சார்ந்த அறிவுத்துறையாகும். இன்று வாஸ்து துறையில் வந்து மிகவும் அனுபவம் மிக்க நம்ம Vastu Engineer கிருஷ்ணராஜ் அவர்களுடன் தாங்க இருக்கோம். இன்னைக்கு வாஸ்துவை பத்தின எல்லா வித சந்தேகங்களும் அவர்கிட்ட கேள்விகளும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், ஒருவருக்கு ஜாதகப்படிதான் வீடு அமைகிறதா இல்ல அவர் எண்ணங்கள் படிதான் வீடு அமைகிறதா சார்?
ஓகேம்மா. ஸோ இந்த கேள்வி வந்து என்னோடய யூடியூப் சேனலில் இது வந்து இதுதான் முதல் கேள்வியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது ரெண்டுமே இல்லைங்க. ஒருத்தருக்கு வீடு அமைகிறது அப்படின்றது முன்னாடி நீங்கள் ஒரு வீட்டில் குடியிருந்திருப்பீங்களவா, அது சொந்த வீடாக இருக்கலாம் அல்லது ஒரு வாடகை வீடாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த வீடை மாதிரியான ஒரு அமைப்பில் தான் நீங்கள் வந்து புது வீடை கட்டுறீங்க. அது இங்கே கட்டுற வீடும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு வேளை வெளிநாடு போய் நீங்கள் வீடு கட்டினீங்கனாலும் முன்னாடி ப்ரீவியஸாக இருக்கிற வீடு மாதிரி தான் நம்ம அந்த வீட்டை கட்டுறோம். இதை வந்து ஒரு ஆன்மீக ரீதியாக சொல்லணும் அப்படின்னா நம்முடைய ஆரா சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரா அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் கொஞ்சம் ஆன்மீகத்தில் போய் இன்விசிபிள் பாடின்னு சொல்லுவோம். ஸோ அந்த இன்விசிபிள் பாடி வந்து நமக்கு எப்படி மேட்ச் ஆகிருக்கும் இடத்துக்கு போகும்போது நாம் ஓ முன்னாடி இருந்த நம்ம வீடு மாதிரியே இந்த இடம் வந்து நமக்கு வந்து கம்ஃபர்ட்டாக இருக்குது, நம்ம அம்மா வீடு மாதிரி இருக்குது, மாமியார் வீடு மாதிரி இருக்குது, ஸோ நம்ம வீடு மாதிரியே இருக்குன்னு சொல்லி அந்த வீட்டை போய் நம்ம கட்டண வீடாக இருந்தால் விலைக்கு வாங்கவும் செய்கிறோம். வாடகைக்கு போகும்போது நம்ம வீடு மாதிரியே இருக்குன்னு சொல்லி நம்ம செலக்ட் பண்ணவும் செய்கிறோம். ஸோ இங்கே வந்து ஜாதகப்படியும் வீடு அமையறதில்லை, நம்மளுடைய எண்ணம் படியும் வீடு அமையறதில்லை. ஸோ முன்னாடி இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீட்டை பொறுத்து அதே மாதிரி வீட்டை தான் நம்ம உருவாக்கிக்கிறோம். இதில் தப்பாக ஒரு வீடு இருந்தாலும் மீண்டும் தவறான வீட்டை தான் கட்டுறோம். ஒரு நல்ல வீட்டில் இருந்தாலும் மீண்டும் ஒரு நல்ல வீட்டை தான் கட்டுறோம். ஸோ இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நூற்றுக்கணக்கான கேஸ் நான் பார்த்துருக்கேன். என்னுடைய வகுப்பில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்கிட்ட இதை பற்றி ஷேர் பண்ணும்போது ஸோ பத்தில் அஞ்சு பேர் வந்து இதை ஹேண்ட் ரைஸ் பண்ணி அக்செப்ட் பண்ண விஷயமும் நான் என்னுடைய வகுப்பில் நிறைய இடத்துல இது பார்த்துருக்கேன். நான்
ஸோ ஒருவருக்கு தொழிலுக்கேற்ப வீடு அமைகிறதா அல்லது வீட்டுக்கேற்ப தொழில் அமைகிறதா சார்?
நிச்சயமாம்மா, நாங்கள் என்னுடைய ஆய்வில் நாங்கள் பல இடங்களுக்கு வாஸ்து பார்க்க போகக்கூடிய இடங்களில் ஒருத்தருடைய வீட்டை பொறுத்து தான் அவங்க தொழில் அமையிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ உதாரணத்துக்கு என் அப்பா வந்து ஒரு மாதிரி வீட்டில் இருந்திருப்பார். அந்த வீட்டில் பிறந்த நான் வந்து அப்பா சார்ந்த அப்பாவுடைய தொழிலாக அவங்க ஏதோ ஒரு தொழில் பண்ணியிருக்காங்கன்னா அந்த குலத்தொழில்னு சொல்லி நான் அந்த தொழிலை நம்ம பண்ணிகிட்டே வரோம். நம்மளுடைய என்னுடைய பையன் வந்து திருப்பி அதே தொழிலை பண்ணுவானான்னு கேட்டால் வாய்ப்பு இருக்கிறது இல்லை. ஏன்னா நான் அப்பா கட்டின வீட்டில் இருக்கேன், அப்பாவுடைய கேரக்டரும் அப்பா பண்ண தொழில் அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிட்டுருக்குறோம். நாளைக்கு என் பையன் வந்து இருக்கக்கூடிய வீடு நம்ம ஏன் அப்பா கட்டின வீட்டில் தாத்தா வீட்டில் அவன் இருக்க போகிறதில்ல. காலத்துக்கு தகுந்த மாதிரி அவன் வீடு மாறி இருக்கிறான், இல்லை படிக்க போகும்போதோ இல்லை அவனுக்கு திருமண நிகழ்வு நடக்கும்போதோ இடம் மாறி இருக்கான். அப்போ இந்த குலத்தொழில் முன்னாடி செஞ்சுக்கிட்டு வர தொழிலில் ஒரு பிரேக் ஏற்பட்டு அவன் இன்னொரு தொழிலை செய்ய வேண்டிய நிலை ஏற்படுது. அப்போ வீட்டோடைய அமைப்புக்கு ஏற்ப தொழில் அமையுது அப்படின்றது தான் என்னுடைய ஆய்வில் நம்ம கண்டுபிடிக்கப்பட்டது. தொழிலுக்கு ஏற்ப வீடு அமையறதில்லை. ஏன்னா தொழிலும் சீசனுக்கு தகுந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு மாறுபட்டுக்கிட்டே இருக்குது, அப்டேஷன் நிறையா வருது. அதனால் வீட்டுக்கு ஏற்ப தான் தொழில் அமையிறது அப்படின்றது என்னுடைய ஆணித்தரமான பதில்.
சார், இப்போ தெருக்கூத்துல கோடீஸ்வர தெருக்கூத்து, குபேர தெருக்கூத்து அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்க சார், அது உண்மையா சார்?
நிச்சயமாமா. தெருக்கூத்தில் கோடீஸ்வர தெருக்குத்து, குபேர தெருக்குத்து இந்த மாதிரி சொல்லி ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க மனைப்பிரிவுகள்லாம் போட்டு அந்த இடத்த வந்து வியாபாரத்துக்காக அந்த விலை அந்த இடத்துக்கு வந்து விலையை கூட்டி வச்சு வந்து ஒரு பெரிய லாபகரமான வேலையை செய்கிறதுக்காக வேண்டி இந்த கோடீஸ்வர தெருக்குத்து, குபேர தெருக்குத்தெல்லாம் நம்ம ஊரில் உருவாக்கப்பட்டிருக்கு. யூஸ்வலாக உண்மையில் எந்த ஒரு தெருக்குத்தும் உங்களை கோடீஸ்வரனும் ஆக்காது, குபேரனும் ஆக்காது. தெருக்கூத்தில் நிறைய டைப் உண்டு. அது என்னுடைய வகுப்பில் கலந்துக்கிட்டவங்களுக்கு மட்டும் தெரியும். ஒரு ஐந்துக்கு மேற்பட்ட வகையான தெருக்கூத்து இருக்குது. இந்த பொதுவாக இந்த தெருக்கூத்துகள் எதுவுமே நன்மை செய்வதில்லை. அதோடைய முடிவு உச்சகட்டமான அந்த தெருக்கூத்தோடைய கோர தாண்டவமாக பல இடங்களில் பல துர்மரணங்களையும் பல பல உயிர்களையும் எடுத்த கேசஸ் வந்து நான் பார்த்துருக்கேன். சமீபத்தில் மதுரையில் என்னுடைய வகுப்புக்கு கலந்துக்கிட்ட ஒரு மாணவர் ஒரு தெருக்குத்தால் அந்த குடும்பத்தில் நான்கு உயிர் பறிபோன விஷயத்தை என்கிட்ட ஷேர் பண்ணார். என்னுடைய வகுப்பில் வந்து எல்லாருமே அதை வந்து கேட்டாங்க. ஸோ அதை கேட்கும்போது நமக்கு ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா இருந்துச்சு அந்த நிகழ்வு. ஏன்னா அவங்களுக்கு அது தெருக்கூத்து தான் அவங்கள வந்து அதை அந்தளவுக்கு பாதிச்சுதான்றது வகுப்புக்கு வந்த பிறகு தான் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால் இந்த நம்ம ஊரில் பொதுவாக வாஸ்து துறையில் கோடீஸ்வர தெருக்குத்து, குபேர தெருக்குத்து அப்படின்றது ஒன்று கிடையவே கிடையாது. ஸோ எல்லாம் இது எல்லாமே ஒரு வியாபார நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட விஷயங்கள். மக்களே, என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோயர்ஸ், என்னுடைய வியூவர்ஸ், என்னுடைய ஸ்டூடெண்ட், கிளைண்ட், தெருக்கூத்து இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு அந்த இடத்த விட்டு வெளியேறிடுங்க. ஸோ அதுதான் உங்களுக்கான சேஃபான வழி.
என்ன போலயே மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துக்கான ஒரு கேள்விகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். உங்களுக்கான கேள்விகள் கண்டிப்பாக மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான பதில் வந்து வர வாரங்களில் வந்து கண்டிப்பாக கிருஷ்ணராஜன் சார் வந்து கண்டிப்பாக கொடுப்பாருங்க. வர வாரங்களில் வந்து எல்லா கேள்விக்குமே பதில் கொடுத்துருவோம். நீங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகே, இதே மாதிரி நம்ம சார் கூட நிறைய கொஸ்டின்ஸ் ஓட அது வாஸ்துக்கள் பற்றின full and full full detail வந்து கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே வந்து இன்னைக்கு நம்ம ஷோ பார்த்துருப்பீங்க, உங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றிம்மா.